Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம 6லேருந்து 60 வரை இருக்கவங்களோட ஃபேவரட்டான நல்ல குளு குளுன்னு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிஸ்தா ஃபலூடா. பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லான இந்த பிஸ்தா ஃபலூடாவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிஸ்தா ஃபலூடா பண்ணுறதுக்கு சப்ஜா விதையை ஊற வச்சுருவோம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதையை சேர்த்து முழுகிற அளவு தண்ணியை சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு இதை அப்படியே ஊற வச்சுருவோம். இது சீக்கிரமாகவே ஊறிடும். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு சாஸ் பேனில் நான் ஒரு பாக்கெட் பால் நல்ல திக்கான ஆரஞ்சு ஆவின்னு சேர்க்குறேன். அதில் கொஞ்சம் பால் அப்படியே நிறுத்திடுவோம். இந்த பக்கம் பால் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த கொஞ்சம் பாலில் 2 டேபிள் ஸ்பூன் பிஸ்தா கஸ்டர்ட் பவுடரும் கூடவே பிஸ்தா மிக்ஸ் பவுடரும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்து கட்டிகள் இல்லாமல் அப்படியே நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதையும் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோம். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பால் அப்படியே கொதித்து வருது. கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நல்லா ஒரு முறை அடிக்கான கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இது தண்ணி சேர்க்காத திக்கான பால் சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கஸ்டர்டு மிக்ஸை சேர்த்து இப்போ நம்ம கை விடாமல் அப்படியே கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கஸ்டர்ட் பவுடரில் இந்த கார்ன்ஃப்ளவர் இருக்கிறதால அது சீக்கிரமே அடியில் அப்படியே தங்கின மாதிரி ஆகிடும். அதனால் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னாக்கா அது அப்படியே கெட்டியாகிடும். உங்களுக்கு இவ்வளோ வேலை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ரெடிமேடாகவே அந்த பிஸ்தா ஃபலூடா இருக்குது. அதை வாங்கி கூட அந்த பேக்கெட் வாங்கி கூட நீங்கள் பிஸ்தா ஃபலூடா பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே கெட்டியாகிட்டே வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம அரை கப்பு சர்க்கரையை சேர்த்து அதையும் நல்லா கலந்து கரைச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த கலரே போதும்னாக்கா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் டார்க் கலர் போல் வேணும்னாக்கா இதை வந்து கலர் சேர்த்துக்கலாம். இதில் நான் பிஸ்தா இலாய்ச்சி இந்த கலர் வந்து 2 ட்ராப்ஸ் போல் சேர்க்குறேன். இப்போ அப்படியே கலந்து விட்டுருவோம். கலர் பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் போல் அப்படியே வச்சுக்கலாம்.
ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி உங்ககிட்ட ஃபலூடா கிளாஸ் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி நார்மல் கிளாஸ்லேயே கூட நம்ம வந்து இந்த ஃபலூடாவை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அந்த பிஸ்தா இலைச்சி அந்த எசன்ஸை அப்படியே கொஞ்சம் சேர்த்து விட்டு அப்படியே சுற்றி விட்டோம்னா இந்த மாதிரி கலராக வரும். இது வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நாம் அந்த ஊற வச்சுருக்க சப்ஜா விதையை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது கூடவே இந்த மாதிரி க்ரீன் கலரில் ஜெல்லி ரெடி பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருவோம். ஏன்னா இது வந்து பிஸ்தா ஃபலூடான்றதால இந்த பிஸ்தா கலர் ஜெல்லி ஆப்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை சேர்த்து வச்சேன். திரும்ப அப்படியே நம்ம ப்ராசஸ் அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கலாம். இந்த சப்ஜா விதையை சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க அந்த பிஸ்தா ஃபலூடா மிக்ஸை சேர்த்து அது உங்களுக்கு எந்தளவு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் பிஸ்தா முந்திரி வந்து அப்படியே சீவி வச்சுருக்கேன். அதை அப்படியே தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதில் வந்து ட்ரை கிவியை நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பிஸ்தா கலரில் ஒரு ட்ரை ஃப்ரூட் இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இதுவும் உங்ககிட்ட இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி இருக்கிற அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ செர்ரிஸ் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். பசங்களுக்கு டேஸ்ட்டை விட இந்த கலர் தான் ரொம்பவே விரும்புவாங்க. இப்போ அதுக்கு மேலே திரும்பவும் இந்த சப்ஜா விதையை சேர்த்து, அதுக்கு மேலே திரும்பவும் அந்த க்ரீன் கலர் ஜெல்லியை சேர்த்துட்டு, அதுக்கு மேலே அந்த ஃபலூடா அந்த மிக்ஸை சேர்த்துட்டு, அதுக்கு மேலே நம்மளோட பிஸ்தா ஐஸ்கிரீமை அது மேலே எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்கூப் தான் வைக்கிறேன். வச்சாச்சு. அதுக்கு மேலே சீவி வச்சுருக்க இந்த ட்ரை நட்ஸும் அந்த கட் பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸையும் சேர்த்து கலந்து விட்டாக்கா நம்மளோட எல்லாருக்குமே பிடிச்ச பிஸ்தா ஃபலூடா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கடைகளில் வாங்கினாக்கா அவ்வளோ விலை கொடுத்து வாங்கணும். நம்ம 2 ஃபலூடா விலையில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வீட்டிலையே வாங்கி வச்சோன்னா நினச்சப்ப நாமளே சூப்பராக செய்து சாப்பிட்லாம். நீங்களும் இந்த பிஸ்தா ஃபலூடாவை இதே மாதிரி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.